காலைதோறும் புதியவை. கிறிஸ்துவுக்காக நில்லுங்கள். ஜூன் 24. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4:8. நெருப்பில் எரித்து கொலை செய்ய வேண்டும் என்று ஜான் ஹஸ்ஸுக்கு மரண தண்டனை விதித்து விட்டார்கள். அவரை கம்பத்தில் கட்டுவதற்கு முன்பாக அமைதி சடங்கு ஒன்று நடத்தினார்கள். முதலில் அவர் கையிலிருந்து திருவிருந்து கோப்பையை ஒருவர் பறித்துவிட்டு அவரை பழித்து பேசினார். அப்போது ஹஸ், தேவனுடைய ராஜ்யத்தில் அவர் தரப்போகிற கோப்பையில் நான் பருகுவேன் என்று பதில் கூறினார். அதன் பிறகு அதிகாரிகள் அவருடைய சீருடையிலிருந்து ஒவ்வொரு ஆடையாக கழற்றினார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் ஹஸ்ஸை சபித்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்காக வெட்கத்தை அனுபவிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று தைரியமாக கூறினார் ஹஸ். கடைசியாக காகித கிரீடம் ஒன்றை அவர் தலையில் சூட்டினார்கள். அதில் ஒரு படம் வரையப்பட்டிருந்தது. ஒரு ஆத்துமாவுக்காக 3 பிசாசுகள் போராடுவதான படம் அதில் இருந்தது. அதன் கீழே முதன்மை துரோகி என்று எழுதியிருந்தார்கள். உன் ஆவியை பிசாசிடம் ஒப்படைக்கிறேன் என்றார் பிஷப். அப்போது ஹஸ் அமைதியாக, இரக்கமுள்ள கர்த்தராகிய இயேசுவிடம் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். என்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் நீங்கள் பறித்து கொள்ளலாம். நீங்கள் என்னை பொது இடத்தில் வைத்து அவமானப்படுத்தலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு நான் வைத்துள்ள உறவாகிய பொக்கிஷத்தை என்னிடமிருந்து பறிக்க எவராலும் இயலாது என்று அவர் சொல்லுவது போல தெரிந்தது. பவுலும் அதைத்தான் சொல்லுகிறார். அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். 2 தீமோத்தேயு 1:12. ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ரோமர் 8:18. நமக்கு வரும் பாடுகளை சகிக்க காரணம் என்ன? நமக்கு முன்பாக இருக்கின்ற மகிமையான ராஜ்யத்தை குறித்த அறிவையும் மகத்துவத்தையும் மேன்மையையும் நாம் தெரிந்திருக்கும் போது எவ்வித பாடுகளும் உபத்திரவங்களும் துன்பங்களும் நமக்கு ஒரு பொருட்டு அல்ல. நிலையான நகரம் நமக்கு இங்கு இல்லை. தற்காலிகமாக இங்கு வாழ்கிறோம். மகிமையான மற்றும் நித்தியமான ராஜ்யம் நமக்கு உண்டு. கிறிஸ்துவனுடைய பாடுகள் நம்மிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவனாலே நமக்கு ஆறுதலும் பெருகுகிறது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் 1:21. ஜெபம். உம்முடைய குமாரனின் சாயலை அடைய எங்களை புடமிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.